Vilvam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருடத்தில் எத்தனை நாட்கள் வருடம் முழுவதும் இருந்தால் கூட இந்த மகாளயபட்ச வழிபாடுங்கிறது மிக சிறப்பான ஒரு நாளாக நம்ம முன்னோர்கள்லாம் காலங்காலமாக கடைபிடித்து வர்ற அந்த மகாளயபட்ச வழிபாடை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த மகாளயபட்ச வழிபாடானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில் செப்டம்பர் எட்டாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து இருபதாம் தேதி வரைக்கும் முடியுதுங்க. இந்த பதினாலு நாட்களில் நடுப்புற பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துன்னு பார்த்தீங்கன்னா மகாபரணி நாள். இந்த மகாளயபட்ச வழிபாடுங்கிறது மிக மிக ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த மகாளயபட்ச அமாவாசையை வந்து வருடத்தில் பதினாலு நாட்கள் வருங்க. அதுவும் இந்த ஆவணி மாதத்தில். இந்த காலத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான முன்னோர்கள் வழிபாடை பற்றி இப்போ நம்ம பார்ப்போங்க. இந்த மகாளயபட்ச வழிபாட்டை யார் ஒருத்தர் சரியாக கடைப்பிடிச்சி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை வழிபாட்டு முறைகளையும் தவறாமல் செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் அடைய வேண்டிய அத்தனை பேறுகளையும் செல்வங்களையும் நல்வாழ்வினையும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள் என்பது ரொம்ப உறுதிங்க. நம்முடைய முன்னோர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க மறுபிறவி எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, அவங்களுக்கும் சேர்த்து நாம் செய்ய வேண்டிய இந்த வழிபாட்டை தவறாமல் கடைபிடித்து வர்றது ரொம்ப முக்கியங்க. இதனால தான் இந்த மகாளயபட்ச நாட்கள் வந்து பதினான்கு நாட்களாக ஏற்படுத்தி அந்த நாட்களில் முன்னோர்கள் வழிபாட்டை தவறாமல் கடைபிடித்து வரணும் அப்படின்னு சொல்லி நமக்காக ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்கங்க. ஆண்டு முழுசும் நம்மளால் இதெல்லாம் நம்ம செய்ய முடியல. அதாவது ஜனவரி மாதத்தில், ஆடி மாதத்தில், மாசி மாதம், ஆடி, தை, மாசி இந்த மாதங்களில் வர்ற அந்த அமாவாசைகளில் நம்மளால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய முடியாமல், பூஜை செய்ய முடியாமல், இல்லை மறந்து போயோ எந்த ஒரு காரணத்தினால நம்ம செய்ய முடியாமல் தவறுனா கூடங்க, இந்த மகாலயபட்ச வழிபாடுன்னு சொல்லக்கூடிய இந்த பதினான்கு நாட்களில் நாம் செய்யக்கூடிய இந்த முன்னோர்கள் வழிபாடானது எல்லாமே நம்முடைய முன்னோர்களை போய் சென்றடைஞ்சு அதனால் அவங்க மனம் குளிர்ந்து மனம் மகிழ்ந்து நம்மளை ஆசீர்வதித்து மிக சிறப்பாக நம்மளை வந்து வாழ வைப்பாங்க அப்படிங்கிறது உறுதிங்க. நம்ம நம்மள பல பேருக்குங்க என்னதான் நம்ம சாமி கும்பிட்டாலும் ஆன்மீகம் அது இதுன்னு எல்லாம் பார்த்தா கூடங்க, நம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மா, அதுமாரி கணவன் மனைவி, இந்த மாதிரியான ஒரு உறவுகள் இறந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்மளால் எந்த தேதியில் இறந்தாங்க, எந்த திதியில் இறந்தாங்க, தமிழ் மாதம் எது, ஆங்கில மாதம் எதுங்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக குறித்து வச்சுக்க முடியுங்க. எல்லார் இறப்புகளையும் நம்ம கரெக்டாக தேதி திதி இதெல்லாம் குறித்து வச்சுக்க முடியாது நம்மளால். ஸோ அந்த மாதிரி குறித்து வைக்க முடியாத நேரத்தில் நம்மளால் வருஷா வருஷம் அவங்களுடைய திதி வரும்பொழுது எந்த திதி என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம ரொம்ப தவிச்சு போவோம். அந்த மாதிரியெல்லாம் ஒரு தவிப்பு இல்லாமல் இருக்காத இருக்கிறதுக்காகத்தான் இந்த மகாலயபட்ச வழிபாடுன்னு சொல்லி இந்த பதினான்கு நாட்களை நம்ம முன்னோர்கள் நமக்கு ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்கங்க. இந்த பதினாலு நாள்லேயும் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தடவை வந்து எட்டாம் தேதி ஆரம்பிக்குதா, எட்டாம் தேதி அன்னைக்கு பிரதம. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு அடுத்ததும் பார்த்தீங்கன்னா இந்த பதினைந்து திதிகள் வரும். அது எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். பிரதம, அமாவாசை, பஞ்சமி, சஷ்டி, ஏகாதசி, துவாதசின்னு சொல்லி இந்த பதினஞ்சு திதிகள் வருங்க. அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து பௌர்ணமிலேருந்து மறுநாள் இந்த பதினஞ்சு பதினஞ்சு சேர்த்திங்கன்னா முப்பது நாட்கள். ஸோ இந்த அதே திதிகள் தான் திரும்ப திரும்ப வந்துகிட்ருக்கும். ஸோ இந்த பதினைந்து திதிகளுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம இறப்போம். அதை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். பஞ்சமி திதியிலேயே இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் செத்து போவாங்க. அதுமாரி சஷ்டி திதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் செத்து போவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பதினஞ்சு திதிகளுக்குள்ளே தான் நம்முடைய உயிரினங்கள்லாம் இறப்பே ஏற்படுங்க. ஸோ இந்த பதினாலு நாட்களில் உள்ள இந்த திதியில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திதி வரும். அந்த திதியை நம்ம மையமாக வச்சுக்கிட்டு இந்த மகாலயபட்ச வழிபாட்டை நம்ம மேற்கொண்டோன்னு சொன்னால், நம்ம முன்னோர்கள் எந்த திதியில் இறந்துருந்தாலும் சரி, பஞ்சமியில் இறந்துருந்தாலும், சஷ்டியில் இறந்துருந்தாலும், ஏகாதசியில் இறந்துருந்தாலும், எதில் இறந்துருந்தாலும் சரி, இந்த பதினாலு நாளில் நம்ம ஒவ்வொரு நாளும் தினமும் நம்ம செய்யக்கூடிய இந்த முன்னோர்கள் வழிபாடானது ஆட்டோமேட்டிக்காக இப்போ இந்த பஞ்சமியில் நம்ம தாத்தா இறந்துருந்துருப்பார், நமக்கு அது தெரிஞ்சிருக்காது பஞ்சமியில் தான் அவர் இறந்தாருன்னு. ஆனால் இந்த பதினாலு நாளையில் இந்த ஒரு நாளில் வர அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம இந்த ம மகாலயபட்ச வழிபாட்டை, அதாவது முன்னோர்கள் வழிபாட்டை நம்ம மேற்கொண்டோம்னு சொன்னால், அன்றைய தினம் செய்யக்கூடிய அந்த முன்னோர்கள் வழிபாடானது அவரை அந்த முன்னோரான நம்ம தாத்தாவுக்கு போய் சேர்ந்து அவர் மன மகிழ்ச்சி அடைஞ்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு, அடடே என் புள்ள என்னை நினச்சி கும்பிட்டுட்டான்டா, இதுக்காக தாண்டா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் இத்தனை நாளாக, அம்சமாக என்னை கும்பிட்டுட்டான்டா, நல்லா இருக்கட்டும்டா, நல்லா இருக்கணும்னு மனசார அந்த நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளை வந்து வாழ்த்துவாங்கன்னு சொல்லுவாங்கங்க. அப்புறம் இந்த மகாலயபட்ச வழிபாடை வந்து இவ்வளோலாம் நம்ம சொல்கிறோம், அதை எப்படி செய்யணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பேருக்கு வந்து தெரியாது. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப எளிதாக செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாடு தாங்க இது. இந்த மற்ற நாளையில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, ஆனால் இந்த மகாலயபட்ச வழிபாடு அந்த பதினான்கு நாட்கள்லையும் நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் குளிச்சு கிழிச்சிட்டு உங்கள் காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் எள்ளும் ஒரு சொம்புல தண்ணியும் எடுத்துகிட்டு போய் சூரிய பகவானை நோக்கி சூரிய பகவானை வழி வ வழிபட்டு அந்த எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு சூரிய பகவான்கிட்ட நீங்கள் வேண்டணுங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து மற்ற பூஜை புனஸ்காரங்கள் உங்கள் வழிபாடுகள் இது எல்லாத்தையும் நீங்கள் மேற்கொள்ளணுங்க. அதுவும் இந்த வழிபாட்டை எள்ளும் தண்ணியும் இறைக்கிற இந்த முன்னோர்கள் வழிபாட்டை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறமா ஆறு மணிலேருந்து மதியானம் பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இந்த முன்னோர்கள் வழிபாட்டை முடிச்சிடணுங்க. இந்த மாதிரி முன்னோர்கள் வழிபாட்டை நீங்கள் செய்யும்பொழுது உங்களால் முடிஞ்சுதுன்னா காலையில் ஒரு வேளை நீங்கள் விரதம் இருந்து வழிபாட்டை மேற்கொண்டு மத்தியானம் ஒரு வேளை நீங்கள் சாப்பிட போகிறதுக்கு முன்னே உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஒருத்தருக்காவது வயிறார உணவுவோ அன்னதானமோ ஏதோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. அது ரொம்ப உங்களுக்கு மிகப்பெரிய பலனையும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது நிச்சயங்க, உறுதி இது. அப்புறம் அன்னைக்கு சாயந்தரமேங்க நம்ம பூஜை அறையில் புதுசாக ஒரு அகல் விளக்கு வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம வந்து வழிபடணுங்க. இந்த பதினாலு நாளும், அதாவது பிரதமையிலேருந்து ஆரம்பித்து அமாவாசையோடு முடியும். ஸோ மொத்த கணக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள். அத்தனை நாளும் ஒரு ஒரு நாளும் தவறாமல் இந்த பூஜை அறையில் இந்த அகல் விளக்கை ஏற்றி நமது முன்னோர்களை நம்ம வழிபட்டு நம்ம வந்து வழிபாட்டை மேற்கொள்ளணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து சூரிய பகவான்கிட்ட போய் நம்ம எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு அந்த சூரிய பகவான்கிட்ட நம்ம என்ன வேண்டணும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நான் மேற்கொண்ட இந்த வழிபாடானது எனது முன்னோர்கள் அனைவரையும் சென்றடைய வேணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து சூரிய பகவான்கிட்ட நீங்கள் வேண்டிக்கணும். அப்புறம் இந்த பதினாலு நாளும் உங்கள் வீட்டில் பிறந்த நாள் வரலாம், திருமண நாள் வரலாம், இந்தமாரி முக்கியமான நல்ல ஒரு சுப நிகழ்வுகள்லாம் வரலாம். அந்த மாதிரி சுப நிகழ்வுகள் வந்தால் கூட நீங்கள் முதல்ல காலையில் எந்திரிச்சு எதை செய்யணும், இந்த முன்னோர்கள் வழிபாடான அந்த எள்ளும் தண்ணியும் இறைத்து சூரிய பகவான்கிட்ட நீங்கள் முன்னோர்களுக்காக வழிபட்டதுக்கு அப்புறம்தான் உங்களுடைய அன்றாட வேலைகள் எல்லாத்தையும் நீங்கள் நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். வேலைக்கு போகலாம், வியாபாரம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம், என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். எல்லாமே இந்த காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த வேலையே நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். அது மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக டெய்லி யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம், அது வந்து மனுஷனாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வாயில்லா ஜீவன், காக்கா, குருவி, நாய், இந்த மாதிரி எதுக்கு வேணாலுங்க வயிறார சாப்பாடு கொடுங்க. அது எப்பேற்பட்ட பலனை உங்களுக்கு தருங்கிறத நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்தாதாங்க உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த பதினாலு நாளையில் பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாபரணி அந்த நாள் வருதுங்க. அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக யாராவது ரெண்டு பேருக்கு நீங்கள் உணவு தானம் கண்டிப்பாக செய்யணுங்க. ஏன் இந்த நாளையில் நம்ம வந்து இந்த மாதிரி அன்னதானமோ இல்லை உணவோ அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அன்னைக்கு வந்து யம தர்மனை வந்து நம்ம வழிபட்டு அவங்ககிட்ட நம்ம என்ன, அதான் யம தர்மன்ட்ட நம்ம என்ன வழிபடணும்னா, என்னோட முன்னோர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க துன்பம் அடையாமல் வருத்தம் கொள்ளாமல், அவங்க யாராவது தப்பு செஞ்சிருந்தா கூட அவங்கள நல் வழியில் மாற்றி அவங்களுக்கு நல்லா ஆசீர்வதிக்கணும்னு வேண்டணுங்க. அடுத்தது, என்னுடைய உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உன்னுடைய உலகத்திற்கு வரும்பொழுது அவங்களுக்கு நல்ல மரணத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வழிபடணுமாங்க. என்ன மரணம் கூட நல்ல மரணமான்னு கூட நமக்கு தோணும். உண்மையிலேங்க மரணமும் நல்ல மரணமாக தான் அமையணும். சொல்லுவோம்ல, நல்லா படுத்தாருங்க, காலையில் எந்திரிச்சு பார்க்குறோம் இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறாருங்க. எப்பேற்பட்ட மரணம் பாருங்க அவருக்கு, நல்ல மரணங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க. அது மாதிரி தாங்க இது. அதனால் யம தர்மன்ட்ட அந்த ப மகாபரணி நாள் அன்னைக்கு நம்ம வந்து வேண்டி நம்ம முன்னோர்களுக்காக யமனுக்காக யமனை நினச்சி அதே பூஜை அறையில் நம்ம ஒரு தீபம் ஏற்றி வழிபடணுங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வழிபட்டுட்டோம். இப்போ இந்த மகாலயபட்ச அந்த வழிபாடு வந்து எப்போ ஆரம்பிக்குது, இதில் எப்படி என்னென்ன நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பிக்குது. அன்னைக்கு வந்து பிரதம திதியோடு ஆரம்பிக்குதுங்க. ஆரம்பித்து இருபத்தி ஒன்று ஒம்பது இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா அமாவாசை. ஸோ அந்த எட்டுலேருந்து இருபது, அடுத்தது இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை. பன்னெண்டு ஒம்பது மகாபரணி. ஸோ இந்த பதினான்கு நாட்களை தான் நம்ம வந்து மகாலயபட்ச காலமாக நம்ம பின்பற்றுறோம். சரி, இந்த காலத்தில் ஆண்கள் என்ன செய்யணும், பெண்கள் என்ன செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு தோணும் இல்லையா? ஆண்களாக இருந்தால் அம்மா, அப்பா, மனைவி இவங்கெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னா ஆண்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பொழுது விரதம் இருந்து விரதத்தை மேற்கொண்டு இவங்களுக்கெல்லாம் வந்து தர்ப்பணம் கொடுத்து படையல் படைக்கணுங்க. இப்போ இவங்கெல்லாம் எல்லாரும் உயிரோடு இருக்காங்க. அதாவது அப்பா, அம்மா, மனைவி எல்லாரும் உயிரோடு இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு குழந்தை பிறந்ததும் இறந்து போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்காக கூட அவர் அப்பா வந்து தர்ப்பணம் பண்ணி பூஜை பண்ணணுங்க. இந்த பதினாலு நாளும் செய்யணும் டெய்லி. எள்ளும் தண்ணீரும் இறைச்சி மத்தியானம் யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் வழங்கி சாயந்தரம் பூஜை அறையில் விளக்கேற்றணுங்க ஆண்கள். பெண்களாக இருந்தால் என்ன செய்யலான்னா, இப்போ சில வீட்டில் வந்து ஆண் வாரிசே இல்லாமல் இருக்கும், பெண் குழந்தைங்களாவே பிறந்திருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ண முடியும்? எதுவும் செய்ய முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் என்ன செய்யணுன்னா, பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக எள்ளும் தண்ணியும் அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் வாழ்நாளில் அவங்க கையால் அதை இறைக்கவே, எள்ளும் தண்ணியும் இறைக்கவே கூடாது. இதே கணவரை இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அதை செய்யலாம். அப்போ அம்மா அப்போ பெண்ணுங்க தான் இருக்க, ஆண் வாரிசே இல்லை அப்படின்னா கூட பெண்கள் வந்து அவங்க அப்பா அம்மாவை நினச்சி இதே மாதிரி எள்ளும் த இது அந்த எள்ளும் தண்ணி இறைக்கிறத விட்டுட்டு மற்ற இந்த மத்தியானத்தில் படையலை போட்டு சாயந்தரம் பூஜை அறையில் விளக்கேற்றி அவங்க அப்பா அம்மாவோ முன்னோர்களையோ நினச்சி தாராளமாக வழிபடலாங்க. ஒன்றை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, பெண்கள் மட்டும் கணவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எள்ளும் தண்ணி யாருக்காகவும் முன்னோர்களுக்காகவும் சரி யாருக்காகவும் சரி அதை வந்து செய்யவே கூடாதுங்க. நீங்கள் இந்த மகாளயபட்ச இந்த நாட்கள்லங்க அந்த பதினைந்து நாளும் அமாவாசையோடு சேர்த்து கண்டிப்பாக தினமும் யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் நீங்கள் கொடுத்து வந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது குழந்தை இல்லாத இருக்கலாம், கல்யாண தடையாக இருக்கலாம், மன உளைச்சலாக இருக்கலாம், சங்கடங்கள் இருக்கலாம், வருத்தங்கள் இருக்கலாம், வியாபாரம் தொழில் இதிலெல்லாம் ஏதாவது ஒரு தடைகள் சங்கடங்கள் இருக்கலாம், அன்றாட ஏதாவது ஒரு மன கஷ்டத்தோடையே நீங்கள் இருக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரி நீங்கள் மகாளயபட்ச அந்த நாட்களில் நீங்கள் அன்னதானம் வழங்கும்போது நமது முன்னோர்கள் எல்லாம் இதெல்லாம் கவனிச்சிக்கிட்டே இருந்து நமது வழிபாட்டை மனதார ஏற்றுக்கிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவாங்கன்றது உறுதிங்க. என்னங்க, மேற்கொண்ட இந்த தகவல் தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு மிகவும்